ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான அதே சமயத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸோடு தான் வந்திருக்கிறேன். இந்த டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். அடுப்பு பக்கத்தில் இருக்கிற டயல்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கும் போது எல்லாமே வந்து அந்த டயல்ஸில் தெளிச்சிருது. நம்ம அப்பப்போ வந்து நம்ம சோப் ஆயில் லிக்யூடு வச்சு நம்ம க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கு தான் ஒரு சூப்பரான ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வால் ஸ்டிக்கர் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதை வந்து இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுப்பு பக்கத்தில் இருக்கிற அந்த டயல்ஸை வந்து ஒரு கிளாத்தால் வந்து ஃபஸ்ட்டு வந்து தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துட்டு எனக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து அளந்து எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி நம்ம ஒட்டிக்கிட்டோம். நம்மளுடைய அடுப்பு பக்கத்தில் இருக்கிற டயல்ஸில் வந்து நம்ம நீட்டாக அழகாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக வந்து பின்னாடி இருக்கிற வந்து ஸ்டிக்கர் வந்து ரிமூவ் ஆயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ஒரு கிளாத்தை வச்சு நீங்கள் நீட்டாக வந்து இழுத்துட்டே வந்துனீங்கன்னா கொஞ்சம் கூட வந்து பபுள்ஸ் இல்லாமல் காற்று உள்ளே போகாமல் கரெக்டாக வந்து அந்த டயல்ஸில் வந்து ஃபிட் ஆயிரும். எனக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் இடம் பத்தலை, அதனால் சின்னதாக பீஸாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நான் அடுப்பை செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ உங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக லுக்காக அழகாக இருக்கும். நீங்கள் நம்ம சமைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்கன்னா போதும். இதுக்கு நீங்கள் எந்த லிக்யூடு சோப்பையெல்லாம் வச்சு யூஸ் பண்ண தேவையே இல்லை. கிச்சனுக்குள்ளே வரும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய செகண்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி வால் ஹேங்கர்லாம் பழசானதுக்கப்புறம் தூக்கி போட்டுறாதீங்க. வால் ஹேங்கர் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும், பின்னாடி வந்து அந்த பசை தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அதுக்கு தான் ஒரு சின்னதாக ஐடியாஸ் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி உங்ககிட்ட டபுள் டைப் டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி அந்த வால் ஹேங்கரில் பின்னாடி பக்கம் ஒட்டிட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒட்டிட்டு சிசரால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வந்து உங்களுக்கு எந்த இடத்துல ஃபிட் பண்ணணுமோ அந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ரீயூஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வால் ஹேங்கர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது அப்படின்னாலும் பின்னாடி பசை இல்லை அப்படின்னா தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வச்சு அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு நான் வந்து பால் பாக்கெட்லாம் கட் பண்ணுறதுக்கு சிசர் யூஸ் பண்ணுவேன். அந்த சிசரை வந்து அந்த இடத்துல மாட்டிக்கிட்டேன். பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய மூணாவது டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு 2 பேர்த்த அளவுக்கு டீ வைக்கும்போது இந்த மாதிரி சின்ன பாத்திரத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். சின்ன பாத்திரமாக இருக்கிறதுனால டீ வந்து சீக்கிரமாக பொங்கி வந்துடும். அதுக்கான ஒரு சின்ன டிப் தான். இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டியை வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம டீயை வந்து சீக்கிரமாக மிக்ஸும் பண்ணிக்கலாம், பொங்கியும் வராது. எல்லாமே வந்து அந்த பாத்திரத்துக்குள்ளேயே பொங்குமே தவிர வெளியே வலிஞ்சு வராது.
இப்போ நம்மளுடைய நாலாவது டிப் பார்க்கலாம். நம்ம கீரையை என்ன தான் வாஷ் பண்ணி நம்ம சமைச்சாலுமே சில நேரத்தில் பார்த்திங்கன்னா மண் கரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க, கரண்டி. அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கீரையை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட வந்து அந்த கீரை தண்டில் இருக்கட்டும் சரி, அந்த இலையில இருக்கிற எல்லா மண்ணுமே வந்து அந்த தண்ணியில் வந்து கீழே வந்து இஞ்சிரும். கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா கீரையில் வந்து மண்ணே இருக்காது. இந்த மாதிரி டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுடைய அஞ்சாவது டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி பனியன்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக மடச்சி வந்து நீங்கள் ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்களுடைய மேல் டாப்பாக, சுடிதாருடைய மேல் டாப்பாக இருந்தாலும் சரி, பெரியவங்களுடைய பனியன் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மேல் டாப்லாம் ஃபஸ்ட்டு வந்து ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி தான் குழந்தைங்களுடைய லோயர், பெரியவங்களுடைய லோயர், பொண்ணுங்களுடைய லெகின்ஸு எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரோல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போய் நம்ம பீரோவாக இருந்தாலும் சரி, கபோர்டு எந்த இடத்துல நம்ம துணி அடுக்கிறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி போய் நீட்டாக அடுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கு நிறைய இருக்கும். நிறைய துணி அந்த மாதிரி அடுக்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு எந்த துணி வேணுமோ அந்த துணியை வந்து கீழே இருக்குது, இப்போ நம்மளுக்கு இந்த துணி வேணும் அப்படின்னா அதை வந்து நீட்டாக பார்க்க அழகாக எடுத்துக்கலாம். எந்த துணியுமே கலையாது. அதே மாதிரி அதே இடத்துல கரெக்டாக நீட்டாக ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.